Hello all, good morning. Madam வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்க. திருவள்ளூரில் பெரியபாளையம் தானே மேம்? பெரியபாளையம்லேருந்து வரீங்க. ஸோ எப்படி வந்து நம்ம Oxyplus உங்களுக்கு தெரியும்? ம்.
ஆக்சிப்ளஸில் வந்து எங்கள் பொண்ணு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தா.
ஓகேங்க. நிவேதா.
நிவேதிதா.
நிவேதிதா.
நாங்கள் ஆக்சுவலாக வந்து பெரியபாளையம் பக்கத்தில் ஆரணின்ற ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
சரிடா. ம்
என் சின்ன பொண்ணு தான் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தா.
ம் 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 ம்.
அவளுக்கு நல்ல எஃபெக்டிவ் நல்லா இருந்தது, பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணா. இப்போ அவங்களும் வந்து இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஒரு ஃபேமிலி இதா?
ஆமாம், எல்லாம் வந்து நல்லா இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ அவங்களுக்கும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க,
அவங்க ஹஸ்பண்டு அவங்க சன்னுக்குமே இங்கே வந்து அதுக்கப்புறம்
ஓ,
பார்க்குறாங்க.
பார்த்தாங்க.
பார்க்குறாங்க. ஓகே.
அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப நாள் கேட்டுட்டு கூட்டிகிட்டு
அடுத்தது நிவேதிதாவோட அம்மா நான் எனக்கு அவ இங்கே தான் ரெக்கமெண்ட் பண்ணா, நல்லா பார்க்குறாங்கம்மா, ஃபீஸ் பற்றிலாம் வந்து ரொம்பலாம் கிடையாது, நார்மல் நம்ம எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒர்த்தாக இருக்குது ஃபீஸு, அதனால் நீ தாராளமாக வந்து பார்க்கலாம், கூச்சம்லாம் வேண்டாம், அது ஹாஸ்பிட்டல் மாதிரி இல்லை.
ம் ம் ம். இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்னு சொல்ற.
ஆமாம், வரமாட்டேன் நான் ஹாஸ்பிட்டல்னால கொஞ்சம் அலர்ஜி,
ஆக்சுவலாக இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வந்து வரமாட்டாங்க. ஃபீவர்னா கூட ஹாஸ்பிட்டல் நான் வரமாட்டேன் அப்படின்ற டைப்பு.
ம்.
ஸோ ரொம்ப இது பண்ணிட்டு இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் கரெக்டாக அந்த ஷெட்யூலுக்கு நம்ம
பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, நாங்கள் எப்பயுமே அந்த ஹாஸ்பிட்டல் ஃபீல் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டோம்.
பண்ணிடணும். ஹாஸ்பிட்டல் ஃபீல் கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்லி டைப்பு.
ஓகே.
ஸோ நல்ல காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி காசுன்றதை விட பெஸ்ட் ரிசல்ட்.
ம் ம்.
ஒரு சிட்டி ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கு இந்த செஷனுக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ரிசல்ட் வெரி குட்ரா. மெயினாக வந்து தூக்கம் வரலன்னு சொன்னீங்க, அது இப்போ எப்படி இருக்குடா?
ஆமாம், அதாவது தூக்கம் நிறைய ஓவர் திங்கிங்காக இருந்தது எனக்கு. இப்போ இங்கே வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு, அந்த திங்க் பண்ணுறது ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம். வெரி குட். ம் ம் ம்.
ஸோ இன்னும் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணால் நார்மலாக வந்துடுவேன் அப்படின்னு, டேப்லெட் இல்லாமல் தூங்குவேன் அப்படின்ற லெவலுக்கு எடுத்துகிட்டு வராங்க என்ன.
அதுதான் உண்மை.
அம்மா அதே மாதிரி டீ காஃபி ரொம்ப அடிட்டு நான், இப்போ அதுவும் குறைஞ்சிட்டு வருது எனக்கு.
ம்.
ஸோ பெஸ்ட்டாக இருக்குது.
சரிடா. அப்புறம் டாக்டர் சிபியோட ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு எப்படிடா இருக்கு?
சார் சிபிஓ டாக்டர் வந்து நல்லா பண்ணுறாங்க, நல்லா ஒர்த்து எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
எனக்கு ஏன்னா போன் ப்ராப்ளம் இருந்தது, நெக்கு ப்ராப்ளம் இருந்தது.
ம் ம்.
இப்போ அதை எல்லாமே அவர் வந்து சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி தாங்க தான். ஆனால் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டு
ரிசல்ட்
ரிசல்ட் இருக்கு. ஓகே.
நல்லா இருக்குது எனக்கு.
ஓவராலாக oxyplus இன் ஒன் வேர்டுன்னு சொன்னால் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
oxyplus Best result.
Best result. Thank you. ஏன்னா நீங்கள் திருவள்ளூர்லேருந்து வந்து எடுக்கிறீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கணும்.
ஆமாம்,
ப்ளஸ்
ஆக்சுவலாக எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே நம்ம காசு செலவு பண்ணுறோம் பண்ணலை அதெல்லாம் விட நமக்கு
இல்லை ஒர்த்து.
ம்
ரிசல்ட் தான். அந்த அவுட்புட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். நம்ம எவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணுறோம்னா நமக்கு அந்த ரிசல்ட் இருக்கணும்.
ம்.
கேஷ் வந்து நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே எவ்வளோ செலவு பண்ணுறோன்றதை விட இது நமக்கு ரிசல்ட் இருக்கணும், அதுதான் பெஸ்ட்டு.
உண்மை. ம் ம்.
ஸோ அந்த ரிசல்ட் வந்து எங்கள் அம்மாவோட இதில் வந்து நான் ஒரே சிட்டிங்கில் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக. Thank you so much, it means a lot.
Changes வந்து உண்மையிலே வந்திருக்கு.
அதே மாதிரி ஆக்சி இவ்வளோ நம்பிக்கை இருக்கனால தான் அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. Not only இவங்க. ஸோ ஆக்சி ப்ளஸை பொறுத்த வரையும் எப்படின்னா wellness ஃபார் ஆல், அதாவது இங்கே வந்தால் எப்படி இருந்தாலும் சரியாயிடுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ ஒரு 3 விஷயம் உங்கள் ஹெல்த்தில் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா oxyplus வந்ததுக்கப்புறம் என்னென்ன சொல்லுவீங்க? ஒன்று வந்து தூக்கம்.